Welcome to Amudha's kitchen. வாங்க poori kelangu masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஃபேமஸ் எங்கள் ஊரில். இதை சாப்பிட சாப்பிட ரொம்ப இன்னும் ரெண்டு பூரி சேர்த்து சாப்பிடணும் போல், அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த poori kelangu. வாங்க poori kelangu, இந்த poori kelangu எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டின வெங்காயம் எடுத்துக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 4 உருளைக்கிழங்க மசிச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இதையும் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ தவா ஒன்று சூடான உடனே கொஞ்சமாக ஆயில் விட்டு அதில் கடுகு, கொஞ்சம் உடச்ச உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு இது நல்லா மூணும் பொரியணும். அதுக்குன்னு கருவ விடக்கூடாமல் நல்லா ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. இதில் போடுற வெங்காயம் வந்து கொஞ்சம் வாயில் கடிப்படுற மாதிரி இருந்தால் தான் இந்த poori கிழங்குக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வதங்க விடக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதனால் நான் சும்மா எப்பயுமே நான் சொல்லுவேன் வெங்காயம் நல்லா வதக்கணும்னு சொல்லிட்டு. இந்த poori கிழங்குக்கு இந்த poori கிழங்குன்னு இல்லை, எந்த poori கிழங்கு எடுத்தாலும் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். அப்போ பூரியோடு சேர்த்து அந்த சாப்பிடும்போது தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா போட்டுங்க. கூடயே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்த உடனே கொஞ்சமாக உப்பு சால்ட்டு சேர்த்துக்குங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. பாருங்கள் எப்படி இந்த அளவுக்கு வெந்தால் போதும். மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. கொஞ்சம் மூடி வச்சு வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். திரும்பவும் எடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. வெங்காயம் வந்து ரொம்பவும் வெந்துடக்கூடாது, நார்மலான பக்குவத்தில் இருந்தால் போதும். ஒரு 2 மினிட்ஸ் மூடி வைங்க. திரும்பவும் எடுத்து பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்து ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கிங்க. அந்த பச்சை ஸ்மெல் பவுட்ரோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நல்லா ஒரு கலர் கலரி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கிழங்கு சேர்த்துக்குங்க. கிழங்கையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு உப்பு இருக்குதா ஒருத்தரை பார்த்துக்குங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நான் இதில் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். அது வந்து அந்த கலர், அது வந்து இந்த பூரி கிழங்குக்கு இந்த ஊரில் இந்த பூரி கிழங்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதில் ஃபுட் கலர் சேர்த்தா தான் அந்த கலர் தாங்க. இதில் 2-3 டிப்ஸ் இருக்குது. ஒன்று ஃபுட் கலரு, இன்னொன்று வந்து கடலை மாவை வந்து ஒரு ஸ்பூன் வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றக்கூடாது, அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் தான் அதோடய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை கரைச்சி ஊற்றுனா தண்ணி மாதிரி ஆகிடும், தண்ணி மாரி இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கடலை மாவை அப்படியே சேர்த்துக்கிறோம். கடலை மாவையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஹைலைட்டான விஷயம் வந்து இதில் சர்க்கரை சேர்க்கறது தான். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் வந்து 4 பூரி கிழங்கு எடுத்துக்கிட்டதுனால ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு சர்க்கரை போட்டு ஒரு கலரு கலரி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கிங்க. சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பூரி கிழங்கு சும்மாவே சாப்பிட முடியாதுல்ல, அதுக்காக நான் ஒரு 4 பூரி சுடலான் இருக்கேன். வாங்க பூரியையும் எப்படி சுடலான்னு பார்த்துக்கலாம். பூரி உங்களுக்கு எல்லாருக்கும் சுட தெரியும், இருந்தாலும் இந்த டிஷ்ஷுக்கு செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக நான் செய்கிறேன். ஒரு 4 பூரியை சுட்டு எடுத்து பாருங்கள், பூரி எப்படி உப்பி வருது பாருங்கள். எல்லார் வீட்லையும் பூரி உப்பி வரும் சொல்கிறேன். பூரியை எடுத்து வச்சு அந்த மசாலா கிழங்கு எடுத்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.